Hi hello, வெள்ளிக்கிழமைனா எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அதிகமாக வேலையும் இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஸ்பெஷல். ஏன்னா அன்றைக்கி நம்ம பூஜை பண்ணுற வேலை தான் ரொம்பவே அதிகமாக இருக்கும். முந்தின நாள் என்ன தான் நம்ம பூஜை பாத்திரத்தெல்லாம் க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருந்தாலுமே பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை எப்போவுமே நம்ம பிஸியாக இருக்க மாதிரியே தான் இருக்கும். வார வாரம் பண்ணுற வெள்ளிக்கிழமை பூஜையாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அதை நம்ம சுக்கிர ஓரையில் பண்ணோம்னா ரொம்பவே நல்லது. சுக்கிர ஓரைக்கு நம்ம எதுவும் ஸ்பெஷலாக பண்ணணும்னு அவசியமே இல்லை. எப்பவுமே பண்ணுற பூஜையோட பிரசாதம் செஞ்சு ஏதாவது ஒரு பிரசாதம் நம்மளுக்கு நம்மளால் முடிஞ்ச பிரசாதம் செஞ்சு டைமிங் மட்டும் பார்த்திங்கன்னா six to seven, one to two, eight to nine இப்படி மூணு டைம் இருக்குது. இந்த டைமில் நம்ம பார்த்து பண்ணும்போது மகாலட்சுமியோட முழுமையான அருள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றது நம்மளுக்கு நம்பிக்கை. பார்த்திங்கன்னா நான் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். அன்னபூரணி சிலையும் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி வச்சுட்டேன். அந்த இடத்துல மட்டும் நம்ம அந்த கரண்டி இருக்குது பார்த்திங்களா, அங்கே மட்டும் ஒரு அரிசி வச்சு பூலாம் வச்சு நான் பார்த்துட்டேன். வேலுக்கும் வந்து பூ வச்சுட்டேன். வச்சுட்டு வெளியில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வெளியில் விளக்கேற்றிடணும். நிலவாசலில் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் உள்ளே விளக்கேற்றலான்னு சொல்லிட்டு நிலவாசலையும் விளக்கேற்றிட்டுருக்கேன். எப்போவுமே நிலவாசலில் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து உள்ளே விளக்கேற்றணும். ஏன்னா அப்போ தான் மகாலட்சுமி நம்ம உள்ளே கூப்பிடுற மாதிரி இருக்கும். உள்ளே ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெளியில் போனால் மகாலட்சுமி நம்ம வெளியில் அனுப்புகிற மாதிரி இருக்கும். கற்பூரம்லாம் ஏற்றி தீபத்தூபம்லாம் ஆராதனைலாம் காட்டிட்டு சூப்பரான sukra orai pooja முடிஞ்சுது. நான் ஒன் டு டூ தான் பண்ணேன். உங்களுக்கு எந்த டைம் இருக்கோ அந்த டைம் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.